சட்டசபைக்கு போலாமா வேண்டாமான்னு ஒரு சீட்டை எடுத்து போடுறா.
இரண்டு காரணங்களால தான் அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்குன்னு திரு ரவீந்திரன் சொல்றாரு.
நான் அதை எப்படி பேசி எப்படி கன்ஃபியூஸ் பண்ண நீயே பார். கருப்பா வாடா, வா வா போவா.
என்ன பண்ண போறேன்
இப்போ? உங்க அப்பன் போட போற ஸ்பின் பால மட்டும் பாரு.
மூணாவது இடம் போயிட்டா இது இன்னும் சிக்கல் ஆயிடும், தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு இன்னொரு தோல்வி ஆயிடும் அப்படின்னு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதும்.
பதில் சொல்லிட்டு போங்கன்னு. என்ன சிரிக்கிறீங்க?
திரு தராஷ்யாம் ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கணக்கில் வச்சுட்டு இந்த புறக்கணிப்புங்கிறது எடுக்கப்பட்டிருக்கின்றாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதிமுக இந்த புறக்கணிப்பை எந்த அடிப்படையில் எடுத்திருக்குன்னு பாக்குறீங்க?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி
தெரியாது. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
மரியாதைக்குரிய தராசு சியாம் சார், அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் உங்களுடைய பார்வையை, அரசியல் பார்வையை பதிவு செஞ்சிருக்காங்க.
பேசுனதெல்லாம் மறைஞ்சிருந்து கேட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஒரு அப்பாவோட மனச புள்ளையால தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா?
பதில சொல்றா.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த பதிமூணு வருஷமா இடைத்தேர்தலில் நிக்கல.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல.
வேண்டாம், புறக்கணிச்சாங்க. அதுக்கு ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன விளக்கம், இது நேர பணச்செலவு நிறைய விரயமாகும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு.
என்ன பண்ண சொல்ற? நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
அதிமுக நிக்கல அப்படின்னு சொன்னா கூட நிக்காத சின்னத்தை ஏப்பா நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து அம்மா பேரை போடுறீங்க, இது போடுறீங்க, நான் கேக்குறேன்.
அதுல ஒண்ணும் தவறு இல்லைன்னு
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம். இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏன்னா கூட்டணியில
எது தவறு இல்லை? விமர்சிப்பது தவறு இல்லையா? அல்லது அவங்க படத்தை போடுறது தவறு இல்லையா?
படத்தை
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
அல்லது அந்த வாக்குகள் எங்களுக்கு தான் வரும்னு நீங்களா முன்கூட்டியே போய் நிக்கிறீங்களே, அந்த கட்சியே நிக்கலன்னு சொல்லிருச்சு.
ரெண்டுக்கும்
ஏண்டா நான் திண்ணையை புடிச்சிட்டு நடக்கும் போது என் கோவணத்தை புடிச்சிட்டு நடந்த கழுதை மரியாதை பேசுங்க. ஆ, இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும்.
வரலாம். அவங்களுடைய படத்தை பயன்படுத்துவதுல என்ன தவறுன்னு கேக்குறாங்க. கூட்டணியில திரு ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார்.
இதுதான் உங்களுடைய தவறு, அரசியல் பிழை இது.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ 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 பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க.
இல்ல இல்ல, ரெண்டு தலைவர்கள் கூட்டணியில் இருக்காங்க. அவர்கள் தலைமையாக ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவதில் என்ன?
இதுதான் மிகப்பெரிய உச்ச நீதிமன்ற அவமதிப்பு.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல, மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும்.
நீங்கள் ஒரு இடைத்தேர்தலை கலைஞர் ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல புறக்கணிச்சார், அது வேறு.
ஏன்டா எவனோ எப்போ திண்ணையில படுத்துட்டு சொல்லி வச்சு அப்படியே புடிச்சு அலையறீங்க வெங்காயங்களா? உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓஞ்சிருவோம் போல இருக்கே.
அதே மாதிரி இப்ப புறக்கணிக்கிறாங்க, அது உள்கட்சி ஜனநாயகம். நான் கேட்கிறேன், கட்சி கொடி சின்னம் பதாகை எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அண்மையில போட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பு
திண்டிவனம்
தெரியுமா? தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியாது.
ஜெயலலிதா இது காங்கிரஸ் உடைய சின்னத்தை பயன்படுத்தியது ஜெயலலிதா அவர்களும் உங்களுக்கு
கரெக்ட் சார். அப்படி என்றால் நீங்க அவங்க கூட இருக்கிறாங்களே, ஏன் பலாப்பழத்து சின்னத்தை நிக்க வச்சீங்க?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீங்க உங்க வேற சின்னம் கொடுத்திருக்கலாம்ல, ஒத்த இலைய கூட கொடுத்திருக்கலாமே. முடியாது உங்களால. நீங்கள் இன்னைக்கு கடிவாளம் இல்லாத குதிரையாக இருந்தது இதுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உங்களை தெரிக்க விடுகிறார்கள், நீங்கள் எழுந்து ஓடுகிறீர்கள்.
கும்மி கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்முனாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
இந்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னாடியே பாராளுமன்றம் கலையும், அது வேறு.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இப்ப நான் கேக்குறது, நானூறு இடங்கள் வெற்றி பெறும் என்று சொன்ன நீங்கள் இருநூத்தி நாற்பதுல உங்களை டார்கெட் பிக்ஸ் பண்ணிருச்சு, என்ன காரணம்?
என்னடா போட்டியில் கலந்துக்கிறதே? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
ஆகையினால நீங்கள் போடுகிற இந்த குழப்பத்துக்கு இங்க வேலை இல்லை. அதை விட இன்னைக்கு இந்த நாள், இந்த நாள் இனிய நாள் என்ன தெரியுமா?
நீங்களே ஏதாவது பெட்டரா யோசிச்சு வச்சிருப்பீங்க, சொல்லிருங்க.
கட்சியினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் முத முதல்ல சட்டமன்றத்தில் போய் அரசின் கோப்புகளை கையெழுத்திட்ட நாள்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நாலு பேர் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை ஆக்கிவிட்ட கட்சி அண்ணா திமுக. இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு போகும், நாலாவது இடத்துக்கு போகும்னு சொன்னா இது அரசியல் தெளிவின்மை.
அவனா பண்றான், அவன் கேரகம் அப்படி இருக்கு. ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா டாப்பா வருவான் பட்டிக்காடு ஜோசியர் சொல்லியிருக்கார்.
ஏன் தெரியுமா?
யாருக்கு இல்லங்கிறீங்க?
முப்பது பாட்டாளி மக்கள் கட்சியே இன்னைக்கு வந்து பாஜக கூட இதுதானே சார்.
வருஷம் இல்லங்கிறீங்களா? ஆமா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
அப்போ
இவன் போட்டியிடுறது பாட்டாளி மக்கள் கட்சி தானே?
போட்டியிடுறது பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணாமலை யாருக்காக பேசுகிறார்?
ராமதாஸ் சொல்றாரு, பொது எதிரி
என்ன பாட்டுல சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்க வேண்டும், அதற்காக அதிமுக மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிரும். சார், இந்த வக்காலத்து நீங்க ஏன் சார் வாங்குறீங்க?
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
நான் உன்ட்ட அடி வாங்கினா ஏட்டியா உட்காந்து என்ன செய்வே நீ?
நீ ஒத்திக்கி இருக்கிற வீட சொந்த வீடு ஆக்கிறோம்.
நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? நான் கேட்கிறேன், நீங்கள் நின்றதில் வெற்றி பெற்றீர்களா? இல்லையே. அப்ப நீங்க ஜெயிச்சுட்டு பேசுங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு. இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
அது பாஜக இருக்கட்டும், இன்னைக்கு களத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை நிறுத்தியிருக்கு சார். ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை அவங்க தான் பயன்படுத்துறாங்க, அதுக்கான உரிமை இருக்குன்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு.
சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா?
திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு பதிலடியா சொல்றாரு, இது கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகளுடைய தலைமையை பயன்படுத்துறோம், அதுல என்ன உங்களுக்கு சிக்கல்?
இது அரசியல் பிதற்றல்.
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிங்களா? ஆமாங்க. இந்த தேங்காய் முத்துனா மாதிரி இங்க ஒரு பைத்தியம் முத்தி போயிருக்குது, அதை நீங்க வந்து கையோட கூட்டு போயிருங்க. நீங்க யார் சார் பேசுறது? அதே முத்தின பைத்தியம் தான்.
ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவது, அதே போல அதிமுக வாக்குகளை கேட்பது, இது ரெண்டுமே அரசியல்ல சரியான அணுகுமுறையா அப்படின்னு கேள்வி எழுப்புறார்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதுல என்ன தவறு இருக்கு? இதுல மறைந்த முத முதல்வர், முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய மா ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை நாங்க கடந்த தேர்தலில் கூட தான் பயன்படுத்தினோம்.
ஆஃப்டர் நீ ஒரு ஜால்ரா அப்படின்னா தெரியுமா?
தங்க தங்க நம்மளை அடிச்சு போடாதீங்க, இதே தெய்வமே என்ன மன்னிச்சிடுங்க.
அவர்கள் போட்டியிடவில்லை இந்த தேர்தலில், அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கை கேட்பதற்கு எங்களுக்கு முழு உரிமை இருக்கு.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது,
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
எங்களுக்கு ஏன் உரிமை இல்லை? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர்களுடைய ஆட்சி வந்து பாதிப்புல இருந்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி எங்களை தியாகம் செய்து அவர்களை ஆட்சியை காப்பாத்தி கொடுத்திருக்கிறோம்.
இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
தேர்தலுக்கு நீங்க ஏற்றுக்கொள்ளுகிற கூட்டணிக்காக வேலை செய்வது என்பது வேறு சார். இன்னைக்கு வேற ஒரு கூட்டணியில இருக்கீங்க.
அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அதிமுக அழிந்து விடும், மூணாவது இடம் போகும், நாலாவது இடம் போகுன்றாரு.
அப்ப அதிமுக வாக்குகளை நாங்க எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமான்னு அக்னீஸ்வரன் கேட்கிறார்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
அதிமுக போட்டியிடும் அப்படின்னு முடிவா இருந்ததுன்னா நாங்க அதை கேட்க போறோம்.
அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரு கூட்டணிக்கு அதிமுக காரர்கள் எப்படி வாக்களிப்பாங்க?
அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ பெத்த அப்ப நீயே சொல்லலாம், நெஞ்சு வெடிச்சிருப்பா.
மீண்டும் சொல்றேன், நாங்க திமுகவையும் அழிக்க வேண்டும் என்று தான் பேசுறோம். திமுக தான் எங்கள் பொது எதிரி என்று நாங்க சொல்றோம்.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
தமிழ்நாட்டுல
அதிமுகவை அழிக்கணும்னு துடிக்கக்கூடிய ஒருத்தரோட இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வாக்களிக்கிறதுன்னு கேட்கிறாரு.
கரெக்ட்.
என்னடா ஏ
நாங்க காப்பாத்தி கொடுத்திருக்கிறோம்ல. இங்க நிப்பது பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல. இதுக்கு முன்னாடி காலத்துல எங்களை கேட்பதற்கான உரிமை இருக்குல்ல, வேற எந்த கட்சிக்கு இருக்கு சொல்லுங்க?
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
அதிமுக வாக்குகளை பெற்றுதான் பாமக வெற்றி பெற வேண்டும்ங்கிற நெருக்கடியில் இருக்கான்னு திரு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார்.
சோலி முடிச்சு.
சரி, இவன் என்ன பேச்சு பேசான்? இவன் யார்? இவன் நீ எதுக்கு வர? உண்மையை சொல்லு, நீ யாரு? ஏல மக்களை ஏமாத்துறவன் நீ. சொல்லுல.
இந்த நிகழ்ச்சி
நான் இவனை முடிச்சுட்டு தான் நிகழ்ச்சியை முடிப்பேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.